சமயம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். 2026 பாஜகவுக்கு தமிழ்நாடு ஒரு முக்கிய இலக்காக இருக்காது அப்படின்னு Auditor Gurumurthy சொல்லியிருக்காரு. இதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தமிழ்நாடு பாஜகவுக்கு ஹை ஆன் ப்ரையாரிட்டி அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த கொஞ்ச நாட்கள்ல குருமூர்த்தியோட நிலைப்பாட்டில் அப்படி என்ன மாற்றம் வந்துருச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, பாஜகவே மாற்றி மாற்றி தான் இந்த கேம் விளையாடுதோ, இல்லை அவங்களோட கேம் கரெக்டாக தான் இருக்கு, நம்ம தான் மக்களை குழப்பறதுக்காக பாஜக நிர்வாகிகள் மற்றும் இவர்களை போன்றவர்கள்லாம் சுற்றி வளைச்சி பேசிட்டு இருக்காங்களோ அப்படின்னு நமக்கு ஒரு சந்தேகமும் வருது. அதாவது பாஜகவுக்கு இந்த எலெக்ஷன்ல 3 விஷயங்கள் செய்யறதுக்கு இருக்கு. ஒன்று, 2026 எல்லா அலையன்ஸும் சேர்த்துக்கிட்ட, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியில் Edpapadi palaniswami, TTV Dhinakaran, OPS அவர்கள் இப்படி எல்லாருமே ஒரு அலையன்ஸை ஃபார்ம் பண்ணி ஒரு ஃபார்மிடபிள் அலையன்ஸாக நின்று ஒரு திமுகவோட எதிர்த்து நின்று ஒரு போட்டி போட்டு ஒரு ஆட்சியை பிடிக்கிறது. அதுக்கப்புறம் அவங்க ஆட்சி சொல்கிறது, அந்த கூட்டணி ஆட்சி சொல்கிறதெல்லாம் அவங்க செயல் திட்டத்தில் கொண்டு வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒருவேளை குருமூர்த்தி இந்த வாட்டி சொல்றது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் 2026 அவங்க ஒரு சீரியஸ் கேமாக கன்சிடர் பண்ணாமல் அதிமுகவை வீக்கெண்ட் மட்டும் தான் பண்ணுவோம் அப்படின்னு அவங்க ஒரு கேம் விளையாடினாங்க அப்படின்னா, அதாவது ஒரு கூட்டணி அமைச்சு இந்த TTV Dhinakaran, OPS போன்றவர்களோட சண்டெல்லாம் போட்டு அவர்கள் ஒருவேளை கூட்டணியில் இருப்பாங்களா இல்லையான்னு தெரியாம அந்த கூட்டணி வந்து இருக்கும், ஆனால் விஜயை தாண்டி போகாம ரெண்டாவது இடத்த வந்து இந்த NDA Alliance பிடிக்கும் அப்படின்ற மாதிரி அதிமுக முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஆட்சிக்கு கொண்டு வரக்கூடாது. ஒருவேளை 2026 அதிமுக மீண்டும் தோல்வியுற்றால் எடப்பாடி பழனிசாமியோட தலைமைத்துவத்தில் ஒரு கேள்விக்குறியாகும். மேலும் இந்த இருதுருவ அரசியல் அதிமுக திமுக அப்படிங்கிற ஒரு அரசியல் உடஞ்சி தேசிய ஜனநாயக கூட்டணி இந்த இரண்டாவது இடத்துக்கு போட்டி போடும். அதுக்கப்புறமா நம்ம திமுகவோட நம்ம காம்படிட்டர் ஆகிடலாம். விஜய் வந்து மூன்றாவது இடத்துல விளையாடிட்டு இருப்பாரு, இல்லைன்னா அதுக்கப்புறம் அவரோட ஃபியூச்சர் வந்து அவர் எந்த அளவுக்கு கன்சிஸ்டண்டா இருப்பாரு அதை பொறுத்து தான், அதை நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கலாம். இல்லை அப்படின்னா விஜயை வந்து எப்படியாச்சும் மூணாவது இடத்துல தக்க வச்சுக்கிட்டு நம்ம ரெண்டாவது இடம், அதாவது அதிமுக நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நின்று நம்ம எப்படியாவது வெற்றி பெற ட்ரை பண்ணோம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு பர்ஃபெக்டான ஒரு எலெக்ஷன் மாதிரி தான். அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக பாஜக எல்லாருமே அப்படியே இருப்பாங்க. எல்லாருமே அதாவது அதிமுக வீக்கெண்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு மோட்டிவ் இல்லாமல் தேசிய ஜனநாயக கூட்டணி உழைச்சி எடப்பாடி பழனிசாமியை எப்படியாச்சும் நம்ம எதிர்க்கட்சி தலைவர், அதாவது ஒரு ஸ்ட்ராங்கான ஏடிஎம்கே பிளஸ் ஒரு பாஜக கூட்டணி அப்படி அமைச்சு அவங்க போட்டிடுறது, இது வந்து மூன்றாவது வகைப்படும். இந்த எலெக்ஷனுக்கு இவங்க எந்த மாதிரியான முடிவுகளை எடுக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா ஏற்கனவே கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் Annamalai தான் தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஒரு பிளவை ஏற்படுத்தினாரு, அவரால் தான் அதிமுக நம்மளோட கூட்டணி விட்டு போச்சு அப்படின்னு டெல்லி தலைமை அவர் மேல ஒரு கோபமா இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டது. மேலும் அதன் காரணமாக தான் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்ததுக்கு அப்புறமா மாநில தலைவர் பதவியிலிருந்து Annamalai அவர்களை நீக்கிட்டு, அதாவது பதவிக்காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம்னு சொல்லப்படுறாங்க, அது Annamalai அவர்களை நீக்கிட்டு நயினார் நாகேந்திரன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. இதன் மூலமாக அவங்க வந்து அதிமுக அலையன்ஸை நம்ம கூட வச்சுக்கணும், அவங்க கடைசி நேரத்தில் விஜய் கூட போகாம மட்டும் நம்ம பாதுகாத்துக்கணும் அப்படின்னு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க டிக்ளேர் பண்ணிட்டு அதனால தான் அந்த அலையன்ஸை ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. மேலும் Annamalai அவர்கள் மீது அவங்க கோபமா இருக்காங்கன்னு சொன்னல, இதுவரையிலும் அவருக்கு எந்தவித பொறுப்பும் வழங்கப்படல. அதாவது எல்முருகன் அவர்களுக்கு இணையமைச்சர் பதவி அப்படின்னு கொடுத்து, சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு குடியரசு துணைத் தலைவர் பதவி அப்படின்னு ஒவ்வொரு பாஜக தலைவருக்கும் ஏதாவது ஒரு போஸ்ட் கிடைச்சிருது. ஆனா Annamalai அவர்களுக்கு இதுவரையிலும் ராஜ்யசபா சீட்டு கொடுக்கப்படுறதா சொல்லப்பட்டது, ஆனா கொடுக்கல. வேற ஏதாவது தேசிய அளவில் ஏதாவது பதவி கொடுக்கப்படும் சொல்லப்பட்டது. ஆனால் இதுவரையிலும் கொடுக்கப்படல. Annamalai அவர்களை கடைசி வரலும் அதிமுகவை இங்கேருந்து எப்படியாவது நீங்க கொஞ்சம் வீக்கெண்ட் பண்ணிக்கிட்டே இருங்க, நாங்கள் நயினார் நாகேந்திரன் வச்சு டேக்கிள் பண்ணிக்கிறோம், அதுக்கப்புறமா எப்படி எலெக்ஷன் வரலும் கொண்டு போயிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா நம்ம அதிமுக வீக்கெண்ட் பண்ணிடலாம், தேசிய ஜனநாயக கூட்டணி ரெண்டாவது இடத்துக்கு வந்தா போதும், அதுக்கப்புறமா நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு மோட்டோவோட இருக்காங்களா அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. மேலும் குருமூர்த்தி அவர்கள் வச்சிருக்க ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, Annamalai அவர்கள் வந்து ரொம்ப வந்து வேகமா செயல்பட்டாரு, அவரோட அந்த வளர்ச்சியும் இல்ல பாஜகவோட வளர்ச்சியும் வந்து ரொம்ப அதீதமா இருந்தது, இந்த வேகமான செயல்பாடுகள் காரணமாக தான் Annamalai அவர்கள் மாற்றப்பட்டார் அப்படின்னு தோணுது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து, இல்ல தமிழக பாஜகவோ Annamalai யோ ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து ஒரு அதீதமாக செயல்பட்டதா என்ன, ஈஸியாக ஆட்சியை பிடிச்சிட போறாங்களா, இல்ல ஈஸியாக ஒரு எதிர்கட்சி தலைவரையாவது உட்காந்துட போறாங்களே, அதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா, பாஜக பொறுத்தவரையிலும் இதுவரையிலும் பர்சனாலிட்டி டிவன் பாலிடிக்ஸ் வந்து அவங்க என்கரேஜ் பண்றதே கிடையாது. Annamalai மற்ற தலைவர்கள் எல்லாரையும் அரவணைக்க தவறுனதுனாலையும் முக்கியமா அவரை சுத்தி மட்டுமே தமிழக பாஜக செயல்பட்டதன் காரணமாகவும் தான் அவர் வந்து நீக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் எதிர்பார்த்த அளவுக்கு கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவர் எலெக்ஷன் ரிசல்ட்ஸை கொடுக்கல. அதிமுக பாஜக கூட்டணி ஒன்றாக இருந்திருந்தாங்கன்னா அரித்மெட்டிக்கலி ஒரு 10 தொகுதிகளை கண்டிப்பாக அவங்க ஜெயிச்சிருப்பாங்க. அது தேசிய அளவில் பாஜகவுக்கு ஒரு பாசிட்டிவ் அமைஞ்சிருக்கும். ஆனால் இங்க தமிழ்நாட்டிலேருந்து ஒரு 10 எம்பி கிடைக்காததுக்கு Annamalai அவர்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால தான் அவங்க Annamalai நீக்கினாங்க. ஆனால் Annamalai இங்கிருந்து அதிமுக வீக்கெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கட்டும், நம்ம வந்து எப்படியாச்சும் விஜயை மட்டும் முன்னாடி விடாம தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டாவது இடம் பிடிச்சிட்டாவே போதும், அதுக்கப்புறமா நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரே ஒரு நோக்கத்தோட தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த தேர்தல் வர்ற நேரத்தில் பாமகவோ இல்லை அமமுகவோ இல்லை ஓபிஎஸ் தரப்பினரோ யாருமே வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியை விட்டு வெளியே போறதும் பாஜக விரும்ப மாட்டாங்க. எங்க அவங்க போயிட்டு தவெகவை பலப்படுத்திடுவாங்களோ இல்லை விஜய்க்கு ஆதரவா நின்று அவங்க ஒரு நல்ல அலைன்ஸை கெயின் பண்ணி தமிழ்நாட்டில் இரண்டாவது இடத்தை பிடிச்சிருவாங்களோ அப்படின்னு பாஜகவுக்கு ஒரு சிந்தனை இருக்கு. இதன் காரணமாக கூட தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதாவது நம்ம அதிமுக முடிஞ்ச அளவுக்கு வீக்கெண்ட் பண்ணணும், ஆனால் அவங்க மூன்றாவது இடம் வர்ற அளவுக்கு நம்ம வீக்கெண்ட் பண்ணக்கூடாது, அதே மாதிரி மற்ற அலைன்ஸ் பார்ட்னர்ஸ் யாருமே விஜயை தேடி போயிடக்கூடாது அப்படிங்கிறதுலையும் பாஜக ரொம்ப குறியோடு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் பாஜகவுக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெர்சன்டேஜ் லெவலில் 11% வாங்கன்னா அவங்க கிளைம் பண்ணிக்கிறாங்க. அதாவது கூட்டணி மொத்தமாக 18% வாங்கியிருந்தாங்க. மேலும் அதிமுக கூட்டணியாக 23%, தனித்த அதிமுக 20% வாங்கியிருந்தாங்க. அதாவது வர சட்டமன்ற தேர்தலில் ஏற்கனவே இருந்த 4 எம்எல்ஏக்கள் கண்டிப்பாக கூடாது. ஏன்னா 4 எம்எல்ஏக்கள் ஒருவேளை குறைஞ்சிட்டாங்கன்னா பாஜக இங்க வீழ்ச்சியை சந்திச்சுட்டு இருக்கு. அவங்க அதிமுகவோட கூட்டணி வச்சதுனால தான் இந்த 4 எம்எல்ஏக்கள் வின் பண்ணியிருக்காங்க. மேலும் அவங்க தனித்து நின்று இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு எம்எல்ஏ கூட கிடைச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு பெர்செப்ஷன் இருக்கு இல்லையா, அதை நம்ம உடைக்கணும். அதாவது 4 எம்எல்ஏக்கு எந்த வித காரணத்தினாலையும் அந்த 4 எம்எல்ஏக்கள் குறைஞ்சிடக்கூடாது. மினிமம் எங்களுக்கு கண்டிப்பாக அந்த 4 எம்எல்ஏக்கள் வேணும், அதுக்கு கூடுதலாக எவ்வளோ கிடைச்சாலும் பரவாயில்ல. அது மட்டும் இல்லாமல் பர்சன்டேஜ் வைஸ் கண்டிப்பாக 10% BJP இந்த சட்டமன்ற தேர்தலில் கிராஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு ஒரு அஜெண்டாவோட செயல்படுவாங்க. ஸோ இந்த சட்டமன்ற தேர்தலை பாஜக சீரியஸாக எடுத்துப்பாங்களா இல்லையா? Auditor Gurumurthy யோட கருத்துக்கு உங்களோட பதில் என்ன? Annamalai அவர்களோட எதிர்காலம் எப்படி இருக்கும்? சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்குமா இல்லையா? இல்லை விஜய் அவர்கள் எத்தனை வாக்கு சதவீதம் பெறுவார் அப்படின்னு நீங்களாம் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க.